எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். விசுவாச அறிக்கை செய்யுங்கள். உங்கள் கிருபை என்னோடு என்னுடைய குடும்பத்தில் எல்லோர் மேலும் இருக்கிறது. உங்களை மீறி என்னுடைய குடும்பத்தில் எந்த தீமைகளும் நடக்காது. நான் பயப்பட மாட்டேன். நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் நான் ஜெயம் எடுப்பேன். பொல்லாத மனிதர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. அவருடைய கிருபை நமக்கு போதும், அவருடைய இரக்கம் போதும். அவரை மீறி எதுவும் நம்ம குடும்பத்தில் வராது பாருங்கள். யோபு எவ்வளோ லாபத்தை கர்த்தர் வேலி அடைத்தார். கர்த்தர் குடும்பத்தை வேலி அடைத்திருக்கிறார். எந்த மந்திரமோ தந்திரமோ என் குடும்பங்களை தொட முடியாது. நாங்கள் இன்னும் நாங்கள் துதிப்போம், இன்னும் ஜெபிப்போம். எந்த மனிதன் தொட முடியாது, எந்த பிசாசுங்களை தொட முடியாது, எந்த கடன் பிரச்சனை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. ஒரு வழியாக வந்த கடன் ஏழு வழியாக ஓடி போகும். கர்த்தர் வழி திறந்து கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பிரச்சனைகள், இந்த பாடுகள், இந்த தீமைகள் இதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் மேலே வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை வச்சிருக்கிறார். அந்த கிருபை எங்களுக்கு போதும். அந்த கிருபை இந்த பிரச்சனையை மாற்றும். அந்த கிருபை இந்த கடனை எங்களுக்கு அடைத்து கொடுக்கும். அந்த கிருபை இந்த பலவீனத்தை எடுத்து போடும். அந்த கிருபை எங்கள் மேலே இருக்கிறபடினால தீமைகள் எங்களை தொட முடியாது. ஒரு வழியாக அந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போகிறான். இது எங்களுக்கு குறைந்த மந்திரம் இல்லை, எங்களுக்கு ஒரு மக்குசல் இல்லவே இல்லை. நாங்கள் விழுந்தால் எழுந்திருப்போம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்ப தெரிந்ததை காணவில்லை. ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை எங்களை தொட முடியாது, எங்களை தொட முடியாது. வாதம் எங்கள் கூடாரத்தை அணுக முடியாது. எங்கள் அலங்கத்திலே சமாதானம் சுகத்தையும் வச்சுட்டாரு. ஹல்லேலூயா. இனி நாங்கள் அழிந்து திரிவது இல்லை. எங்கள் பிள்ளைகள் ஆமென் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். கர்த்தர் குடும்பத்தை வேலி அடைத்திருக்கிறார். எந்த சத்துரு உட்பகுதியில் குடியேற்பது இல்லை. ஹல்லேலூயா. எங்களை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது பரிசு தாபேன ஒரு கொடியேற்றுகிறார். நாங்கள் பயப்பட மாட்டோம். அவர் எங்களுக்கு துணை நிற்கிறார். ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு இரட்டிப்பான பலன் இறக்குகிறார். பெரிய காரியங்களை செய்கிறார். அல்லேலூயா.